ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். எங்கன்னா முசிறி பக்கத்தில் போகிறோம். காலையில் எட்டு மணிக்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. யாருன்னா என்னோட கல்யாணத்துக்கு Aari Work Blouse போட்டாங்க இல்லையா பிரியாக்கா, அவங்களோட தங்கச்சி கல்யாணத்துக்கு தான். விசாகனை வந்து காலையிலே குளிச்சு விட்டு அப்படியே தூக்கிட்டு போயாச்சு. ஏன்னா அங்கே போயிட்டு பஸ்ஸில் போவேலே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயாச்சு. அவர் வரையில எங்கே போனாலும் இந்த சந்தனம் இல்லாமல் வரமாட்டார்.
ஜங்ஷனில் வந்து இறங்கியாச்சு. முசிறி பஸ் வந்து தேடி மாமா போய்கிட்டு இருக்காங்க. சத்திரத்தில் ஏறலாமா, ஆனால் வந்து கும்பலாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து ஜங்ஷன் வந்தாச்சு. மணி இப்போ எட்டரை ஆயிடுச்சு. இந்த பஸ்ஸுக்காரி வரை என்ன ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்கார், பேச விடாம. கல்யாணத்துக்கு வந்துட்டோம். யாரோட கல்யாணம்னா அந்த பிரியாக்கா நிற்கிறாங்களே, குழந்தைய வச்சு நிற்கிறாங்க, அவங்களோட தங்கச்சிக்கு தான் வந்து கல்யாணம். எங்கன்னா முசிறி, முசிறி பக்கத்தில் ஐயம்பாளையம், அங்கே தான் கல்யாணம். வந்தாச்சு. நாங்கள் இவ்வளோ சீக்கிரத்தில் வருவோம்னு நினச்சி பார்க்கல, ஒம்போதரை மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஓ ஆமாம், பிரியாக்கா அப்பா, அம்மா அங்கிட்டு நிற்கிறாங்க. இவங்க தான் எங்கள் பிரியாக்கா. வந்து எனக்கு எனக்கு வந்து அக்கா மூணு ப்ளவுஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன் அக்கான்னு. ஆமாம், ப்ளஸ் இதில் தங்கச்சிக்கும் அக்கா தான் போட்டாங்க. குட்டி பையனை வச்சுக்கிட்டு வந்து அக்கா தான் கஷ்டப்பட்டு வந்து போட்டிருக்காங்க. ஆனால் எங்கள் அக்கா பாருங்க, போட்ட ப்ளவுஸு சிம்பிளே தான் இருக்கிறாங்க. இவர் தான், ஆமாம், இவர் தான் இன்னொரு குட்டி பையன்.
எல்லாருக்கும் போட்டு கொடுக்க முடியுது, அவங்களுக்கு போட முடியல.
இன்னொரு தம்பி இருக்கான், அவன் வந்து எங்க இருக்கான்னு தெரியல, மண்டபத்துல எங்கிட்டு சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. ஆமா இருங்க, அங்கிட்டு போய் வந்து நான் சாந்தியோட பிளவுஸை வந்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அங்க போயிட்டு. இது வந்து பிரியாக்காவோட இன்னொரு பையன், சூப்பரா பேசுவான். கடைசியில வந்து இப்ப என்னென்ன யாருன்னு கேட்டா யூடியூப் சித்தி அப்படின்னு சொல்றான். என் பேர் என்ன சாமி? இப்ப யோசிக்கிற பத்தி விசாகன் இங்கதான் வந்து முழிச்சான், அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். விசாகனுக்கு வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி கிளம்பிட்டாரு. தம்பிக்கு வந்து புது ட்ரெஸ்
தூக்கி நிக்க வைய, நிக்க வைய.
இல்லாமா இந்த கிரீன் கலர் சாரீ தான் வந்து பிரியாக்காவோட அம்மா.
விசாகன் இன்னைக்கு தான் வந்து கல்யாண பொண்ணை விசாகன் பார்க்கறான். ஆனா அங்க போயிட்டு சாந்திக்கு வந்து பூ கொடுத்துக்கிட்டே இருக்காரு சாரு. சாப்பிட வந்தாச்சு. ஏ விசாகன், ஆமா நம்ம உள்ளூர்ல ஒரு ஃபங்க்ஷன், அதனால அங்க கல்யாணத்துக்கு அங்க வேற போகணும். மணி வந்து ஒன்றரை ஆயிடுச்சு நாங்க வர்றதுக்கு. பஸ் வந்தது, நாங்கள் கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு வந்தோம். பஸ் வந்துருச்சு. உடனே ஏறி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் அங்கே வர்றதுக்கு. அதுக்கப்புறம் திரும்பி அங்கே ஜங்ஷன்லேருந்து திருவரம்பூர் வந்தோம். அதுக்கப்புறம் இங்கிட்டு பஸ் இல்லாமல் ஆட்டோ பிடிச்சி போயிட்டுருக்கோம். எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க, அண்ணி பிரியங்கா எல்லாம். இந்த விசாகன் மட்டும் ஏதாவது இப்படியே ஏதாவது வேலை பார்க்குறாரு. ஃபோன் ஓடுறான்.
வாங்க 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 வாங்க. ஐயா
இதுதான் இங்கிட்டு போகிறது நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் மண்டபம்.
மண்டபம்.
அதனால்
வாங்க.
நாங்கள் வந்துட்டு இறங்கிட்டு போகிறோம். அங்கே ஒரு கல்யாணம். இப்போ தான் பிரியங்கா ஃபோன் பண்ணா, எங்கே வரீங்க, நாளைக்கு வரீங்களா, சரி வாங்கன்னு கேட்குறா. நாங்கள் அவ்வளோதான் வந்துட்டோம். அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்து நல்ல வேலைக்கு மண்டபம் காலியாயிருமா நினச்சா உள்ளே வந்தோன்னே எல்லாம் இருக்காங்க. சோறை தீந்துருச்சாமே, சும்மா அமல்ட்டேன். இங்கே வந்து இந்த அண்ணி முன்னாடி வந்துட்டாங்க. இந்த அண்ணி தான் எந்த ஸ்டாப் வந்துருச்சு எங்களுக்கு முன்னாடி போகிற பஸ்ஸில் ஃபோன் மேலே ஃபோன் அடித்து கேட்டாங்க. ஒரு வழியாக வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. ப்ளஸ் வந்து என்னென்னா தம்பியை வந்து நம்ம சித்தி பசங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து முன்னாடியே நான் வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் மாமா எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். கடைசியில் மாமா எங்களுக்கு முன்னாடி வந்துட்டார். ஏன்னா தம்பி முன்னாடி வந்துட்டதுனால நாங்கள் அண்ணிங்களோட பேசியிருந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்க அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க, அம்மா வீட்டுக்கு. நான் நேராக வந்து நாங்கள் இருக்க வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே எங்கள் மாமா வந்து டிவி பார்க்குறாரு. நான் பேசுகிறதுக்காக மியூட் போட்டிருக்காரு.
டயர்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.
ரெஸ்ட்.
ஆனால் விசாகன் வந்து இன்னும் வீட்டுக்கு வரல. போட்டிருந்த ஜுவல்ஸை மட்டும் கழட்டிட்டு பசங்க திரும்பி வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறமா வருவோம். அப்புறமா வந்தோன்னா காட்டுறேன்.
மணி ஏழாச்சு.
மணி வந்து ஏழு பத்தாயிடுச்சு. வந்துட்டு நாங்கள் நல்லா வந்து தூங்கிட்டோம். விசாகனும் வந்து வந்துட்டாரு.
இங்கே பாருங்க, விசாகனோட ஃப்ரெண்ட்ஸ் திரும்படி வந்துட்டாங்க.
அவரும் வந்துட்டாங்க.
கரெக்டாக அவரும் தூங்கி எந்திரிச்சாரு, வந்துட்டு. விசாகன் இங்கே பாரு சாமி, இந்த ரிமோட்டை எடுத்து இப்படி தூக்கி போடுறதே தான் இவன் வேலையாக வச்சுக்கிட்டு இருப்பான். எவ்வளோ ஃபோர்ஸில் போடுறான் பாருங்க.
ஏற்கனவே உடச்சு.
உடச்சதே அவன் தான் உடைச்சான். எங்கே வச்சுருந்தாலும் அதை கேட்டு அதை எடுத்து உடைக்கிறது. பேட்டரியை மட்டும் எடுத்து எங்கள் கையில் கொடுத்துருவான். இங்கே பாரு விசாகன், இங்கே பாரு, இங்கே பாரு. இந்தா மியாவ் இந்தரா கோழியை போடுற, மியாவ் போடுறா. எதையுமே காதில் வாங்க மாட்டான் அந்த ரிமோட்டு போடுறப்ப மட்டும்.
எங்க அந்த பிள்ளைங்க தங்கச்சி?
நாங்கள் முடிச்சுட்டு டீ குடிக்க போகிறோம். டீ குடிச்சிட்டு தான் வந்து ஏதாவது சமைக்கணும்.
இந்தாங்க உங்களுக்கு. இந்தா, எல்லாரும் சாப்பிட வாங்க. நைட் சாப்பாடு
இங்கே இவர் மண்டை தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நைட் சாப்பாடு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா காட்டுவாமா.
கருவாட்டு குழம்பு. நான் கருவாடு கூட போடவே இல்லை. ஓ
இவருக்கு தான் பயந்து பயந்து வைக்க வேண்டியதாக இருக்கு.
ஆமாம்,
ம் கருவாட்டு குழம்பு. ஜோ ஃபோன்லேயே அடிச்சிட்டான் பார். கருவாட்டு குழம்பு அப்புறம் சாப்பாடு. தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. ஏமா நைட்டு வந்து இதவே வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிட்டேன்.
நைட் நல்லா
இவருக்கு வந்து இன்னும் தூக்கம் மட்டும் வரல, அப்படியே ஒலாத்துறான், இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டு விளாண்டுட்டு இருக்கான்.
அவருக்கு இட்லி கொடுத்தாச்சு.
ஆமாம், அவருக்கு வந்து இட்லி. இன்னைக்கு மணி பத்து மணி ஆயிடுச்சு. இவருக்கு வந்து இட்லி, பிரியங்கா இட்லி சுட்டிருந்தனால இட்லி கொடுத்து விட்ருந்தா, அதனால் இட்லி சாப்பிட்டாரு இவர். விசாகன் இங்கே விசாகன் பாய் சொல்லு, இங்கே பாரு. இந்தா ஆரம்பிச்சிட்டான். சரி பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.